வணக்கம், welcome to anatomy in Tamil. இன்னைக்கு வந்து நம்ம ஸ்டெர்னம் நெஞ்செலும்பை பற்றி பார்க்க போகிறோம். அதோட அனாட்டமி என்ன அப்படின்றத பார்க்கலாம். இந்த ஸ்டெர்னல் போன் இங்கே நீங்கள் இப்படி தொட்டு பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கு தெரியும், முக்கியமான ஒரு போன் இங்கே. இந்த போனில் வந்து ஒரு 3 பகுதி இருக்குது. இந்த பகுதி வந்து மெனப்ரியம்னு சொல்லுவோம். இது வந்து பாடி ஆஃப் the sternum. இது ஜிஃபாய்ட் ப்ராசஸ். இந்த கீழே துருத்திட்டு இருக்கு பாருங்கள், அது ஜிஃபாய்ட் ப்ராசஸ். இந்த ஃப்ளாட்டாக இருக்க பகுதி பாடி, இது வந்து மேனப்ரியம்னு சொல்லுவோம். இப்போது இந்த மேனப்ரியம் வந்து ஒரு ட்ரெபிசாய்ட் ஷேப்பில் இருக்கும். ட்ரெபிசாய்ட் ஷேப்பில் அதோட மேலே நீங்கள் வச்சீங்கன்னா இங்கே ஒரு குழி மாதிரி ஒரு பள்ளம் மாதிரி இருக்கும். அதுக்கு பேர் ஜுகுலார் நாச், ஜுகுலார் நாச் அப்படின்னு சொல்லுவோம். அப்புறம் இந்த இடத்துல ஒரு 2 ஃபேசட் இருக்கும். அதில் தான் இந்த கிளாவிக்கல், காலர் போன்னு சொல்லக்கூடிய இந்த கிளாவிக்கல் வந்து அட்டாச் ஆகும். ஸோ இது வந்து ஸ்டெர்னம், இது கிளாவிக்கல். அதனால இந்த மூட்டை வந்து நம்ம ஸ்டெர்னோ கிளாவிகுலார் ஜாயிண்ட்னு சொல்லுவோம். Sterno clavicular joint. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே 2 ஃபேசட் இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் நம்மளோட ரிப் இல்லையா, நம்ம நெஞ்செலும்பு கூடுல முதல் ரிப், அது முதல் போன். அது அது நல்லா உங்களுக்கே தெரியும். இந்த முதல் ரிப் வந்து எப்போதும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், நல்லா திக்காக, மற்ற ரிப்ஸை கம்பேர் பண்ணுறத விட கொஞ்சம் ரொம்ப திக்காகவே இருக்கும். இப்போது இந்த ரிப்பு வந்து நம்ம ரிப்ஸை வந்து அனாட்டமியில் என்ன சொல்லுவோம், காஸ்டான்னு சொல்லுவோம் இல்லைங்களா. ஸோ காஸ்டா, இந்த காஸ்டல் போன் வந்து ஸ்டெர்னத்தோட ஜாயிண்ட் ஆகுது. அதனால காஸ்டோ ஸ்டெர்னல் ஜாயிண்ட்டுன்னு சொல்லலாம் இது எல்லாத்தையுமே. இந்த ரிப்பு 1லேருந்து 2, 3, 4, 5, 6, 7 வரைக்கும் இது எல்லாமே வந்து உங்களுக்கு இந்த பாடியோட சைடில் இந்த மெனபிரியத்தில் வந்து அட்டாச் ஆகும். சரிங்களா? ஸோ இதெல்லாம் என்ன ஜாயிண்ட்டு, காஸ்டோ ஸ்டெர்னல் ஜாயிண்ட்ஸ். அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த போன், இந்த பீஸுக்கு பேர் மெனபிரியம்னு சொன்னேன். இது வந்து அந்த body of the sternal bone. So இந்த இது இந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு மூட்டைன்னே அதை ஃபார்ம் பண்ணலாம். அதை மெனபிரியோ ஸ்டெர்னல் ஜாயிண்ட் சொல்லலாம். மேனபிரியோ ஸ்டெர்னல் ஜாயிண்ட்ன்றதை சொல்லுவாங்க. அந்த இடத்துலையும் ஒரு கூடல் இருக்குது. இதெல்லாம் ஒரு போன் தான் அப்படின்னா கூட இந்த இடத்துல ஒரு ஒரு சின்ன கூடல் இருக்கிறதுனால இந்த ஜங்ஷனை வந்து நம்ம எப்படி சொல்லுவோம், மேனபிரியோ ஸ்டெர்னல் ஜாயிண்ட். அப்புறம் ஸ்டெர்னல் ஆங்கிள் அப்படின்னு இது வந்து உங்களோட உடம்புல நீங்கள் வந்து தொட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். உங்களோட ஸ்டெர்னல் போனோட இப்போ இந்த இடத்துல உங்களோட உடம்புல விரலை வச்சு அப்படியே வந்தீங்கன்னா இந்த ஒரு இடத்துல ஒரு சின்ன ஆங்கிள் ஃபார்ம் ஆகும். ஒரு ஒரு சின்ன ஒரு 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 ஆங்கிள் அங்கே உருவாகுது இந்த இடத்துல. ஓகேங்களா? ஒரு கோணம் வருது. அந்த கோணம் என்ன, அது அந்த பாயிண்ட் வந்து ஸ்டெர்னல் ஆங்கிள்னு சொல்லுவாங்க. ஸ்டெர்னல் ஆங்கிள் அந்த ஆங்கிளுக்கு பேர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்து நிறையா நம்ம சொன்ன மாதிரி காஸ்டோ ஸ்டெர்னல் ஜாயின்ட்ஸ் ஃபார்ம் ஆகும்.
அதுக்கப்புறம் வந்து பாட்டமில் வந்து ஜிஃபாய்ட் ப்ராசஸிங்க. இந்த ஜிஃபாய்ட் ப்ராசஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 40 வயசு ஆகிறப்ப அது ஃபுல்லாக கம்ப்ளீட் போனாக மாறும். அது வரைக்கும் கொஞ்சம் பார்ஷியல் போனாகவும் கொஞ்சம் கார்டிலேஜாகவுமே தான் இருக்கும் இந்த இடம். இதுவுமே உங்களால் வந்து பால்பேட் பண்ண முடியும். நல்லா இந்த இடத்துல வச்சு நம்ம கை வச்சு இப்படி அழுத்தி பார்க்கும்போது உங்களால் வந்து உங்கள் உடம்புல வந்து இந்த இடத்த கூட உங்களால் பால்பேட் கொஞ்சம் அழுத்தி இப்படி பண்ணிங்கன்னா பால்பேட் பண்ண முடியும். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டர்னம்ன்ற நேம் வந்து க்ரீக்கா லத்தீனான்னு சரியான நினைவில்லை. பட் ஏதோ ஒரு மொழியில் வந்து இந்த வார்த்தைக்கு வந்து ஒரு ஸ்வாட், ஒரு கத்தின்ற ஒரு அர்த்தம் வரும். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது வந்து அந்த கத்தியோட ஒரு பிளேடு மாதிரி, ஒரு கத்தியோட ஒரு பிளேடு மாதிரி இருக்குது. இது வந்து ஒரு கைப்பிடி மாதிரி இருக்கு இல்லைங்களா? ஸோ அதனால தான் இந்த வார்த்தை வந்துச்சு அப்படின்னு சொல்லி அனாட்டமி புத்தகங்களில் ஒரு குறிப்பு இருக்குது. இந்த ஸ்டர்னம்ன்ற வேர்டோட அர்த்தம் வந்து லத்தீன்லேயோ கிரேக்கத்துலேயோ கத்தியை குறிக்கக்கூடிய ஒரு சொல்லாடல். இந்த போன் வந்து ஒரு கத்தி மாதிரி இருக்கிறதுனால அப்படி வருது. இந்த போன் ரொம்ப அவ்வளோ சீக்கிரமாக ஃப்ராக்சர்லாம் ஆகிடாதுங்க. அதே நேரத்தில் வந்து ஒரு ரோட் டிராஃபிக் ஆக்சிடென்ட் மாதிரி நேராக வந்து ஒரு பெரிய ஃபோர்ஸ் வந்து இம்பேக்ட் ஆகி அந்த மாதிரி ஆனால் தான் இது உடையிறதுக்கான ஒரு சாத்தியக்கூறுகள். So one of the very uncommon bones to get fractured அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதாவது இந்த ஃப்ராக்சர் ஆகாத போன்களில் இது ஒரு போன், அதிகமாக ஃப்ராக்சர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி பார்த்தீங்கன்னா ஒரு நம்மளுக்கு மெயினாக இந்த போனோட ஒரு முக்கியத்துவம் வந்து ஒரு இந்த ரிப்ஸை வந்து அட்டாச்மெண்ட் கொடுக்குதுங்களா, கொடுத்து இந்த ரிப் கேஜை ஃபார்ம் பண்ணுது. இந்த ரிப் கேஜ் எதுக்கு ரொம்ப முக்கியம்? நம்மளுடைய நுரையீரல், இருதயம் அந்த மாதிரி முக்கியமான உறுப்புகள் எல்லாத்தையும் ப்ரொடெக்ட் பண்ணுறது இந்த ரிப் கேஜ். அதே மாதிரி நம்ம மூச்சு விடும்போது லங்ஸ் எக்ஸ்பேண்ட் ஆகணும்னா இந்த ரிப் கேஜ் விரியணும். அப்போவும் இந்த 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 மூட்டுகள் எல்லா இடத்துல இருக்கக்கூடிய இந்த மூட்டுகள்லாம் சேர்ந்து தான் வந்து அந்த ரிப் கேஜை வந்து அகலமாகவும் விரியவும் வைக்கிறதுனால தான் நம்ம லங்ஸ் எக்ஸ்பேண்ட் ஆகுது. ஸோ நம்ம சுவாசத்துக்கும் இந்த அமைப்பு வந்து ரொம்ப ஒன்று பாதுகாப்புக்கு, இன்னொன்று சுவாசத்துக்கு, ரெண்டுத்துக்குமே இந்த ரிப்கேஜ் அமைப்பு வந்து ரொம்ப பயன்பாடு. அந்த ரிப்கேஜ் அமைப்புக்கு ஒரு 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 என்ன சொல்கிறது, ஒரு முக்கியமான ஒரு போன் வந்து இந்த ஸ்டர்னல் போன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஏதாவது கேள்விகள் இருந்தால் கருத்துரை பகுதியில் போடுங்க. நன்றி.